திக் திக் திகில் கதைகளில் மேரிஜான் எபிசோட் அஞ்சு. போன பதிவில் பார்த்துருந்தோம், லீ டிசம்பர் பதினஞ்சுங்கிற தேதி கேட்டதும் பழைய நினைவுகளில் மூழ்கிட்டா. ஜான்சியோட அப்பாவுக்கு இடமாற்றம் ஆயிருந்துச்சு. மேரிஜான் உன் நம்பர் அப்பாவுக்கு புதுசாக ஆஃபீஸில் கொடுத்தது எனக்கு நீ ஷேர் பண்ணு, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு சொல்லி வழி அனுப்பிச்சு வச்சா. ஜான்சி போன இடத்துல புது ஃப்ரெண்ட்ஸுங்களோட ரொம்ப பிஸி ஆகிட்டா. மேரி ஜானை மறந்தே போனான்னு தான் சொல்லணும். மாதங்கள் போச்சு. மேரி வந்து ஜான்சி ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சா. இந்த இடத்துல லீவ் இத்தனை வருஷம் இருந்ததோட ஜான்சி கொஞ்சம் மாதங்கள் இருந்தது, ஜான்சி இவ்வளோ மிஸ் பண்ணுறாளா அப்படிங்கிற ஆச்சரியத்துக்கு என்ன ஒரு விடை அப்படின்னா, மேரி ஜான் சிறு வயதுல இருந்தே வீட்டில் தனியாக இருக்கிற பொண்ணு. அவள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே ரொம்ப தூரத்தில் இருக்கிற அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க. அதிகாலையில் போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரே பெண் குழந்தையான மேரிஜானை ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டுமே அவங்க நேரம் செலவிட முடியும். மேரிஜானுக்கு துணைக்காக எப்பவுமே தோழி தோழர்கள் தான் இருப்பாங்க. அதிலும் லீ கூட இருந்தப்போ அவ ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஜான்சி கூட இருக்கும்போது எதை எப்படி படிக்கணும் என்ன ஏதுங்கிறது சுட்டித்தனமெல்லாம் கம்மி பண்ணி ஒழுக்கமா இருந்ததா அவ நினைச்சிட்டா. ஜான்சி அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் லீயை வெறுக்க ஆரம்பிச்சிட்டா. ஜான்சி கூட நேரம் அதிக செலவழிக்கணுங்கிறனால லீயை வெறுக்க ஆரம்பிச்சா. லீயும் எவ்வளவோ போய் முயற்சி செய்தும் அவ ஜான்சி மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தா. லீயை வந்து அவமானப்படுத்திட்டு இருந்தா. சக மாணவ மாணவியிடம் எப்போதுமே நம்ம அவமானப்படுறோம், இனி நமக்கு மேரிஜான் வேணான்னு லீ முடிவு பண்றா. இந்த சந்தர்ப்பத்துல தான் லீயோட அப்பாவுக்கு ஜப்பானுக்கு பணி மாறுதல் கிடைக்குது. அதனால லீ வந்து வேற பள்ளிக்கூடம் மாற்றி அவங்க ஜப்பானுக்கு வந்துடுறாங்க. இதையெல்லாம் பொருட்படுத்திக்கவே இல்லை மேரிஜான். லீவுக்கும் மனோதோட போய் மேரிஜானை பார்ப்போங்கிற ஆசையே இல்லை. ஏன்னா மேரிஜான் சரி வர பள்ளிக்கு வரதும் இல்லை. மேரிஜான் பள்ளிக்கு போறாளா இல்லையான்னு பார்க்கறதுக்கு கூட டைம் இல்லாமல் சுத்திட்டு இருந்தாங்க ஜானும் ஜானுடைய மனைவியும். மேரிஜான் சரி வர சாப்பிட்றதில்ல, பள்ளிக்கு போறதில்ல, ஒரு அழகான ஆடைகளை உடுத்திக்கிறது இல்லை, தலைவாரி கொள்வதில்லை, இப்படி எதுலேயுமே அவள் நாட்டம் இல்லாமல் இருந்தா. அவள் இப்படி இருக்கிறதுனால தோற்றத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களும் யாரும் அவள்கிட்ட பழக விரும்பலை. பள்ளியிலிருந்து தொடர்ந்து ஜானுக்கும் ஜான் மனைவிக்கும் நோட்டீஸ் எல்லாம் வந்துட்டே தான் இருந்துச்சு. அந்த நோட்டீஸை எடுத்து பார்க்கறதுக்கான நேரம் அவங்களுக்கு இல்லை. ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் என்ன வந்துச்சு அவங்க வீட்டுக்கு, அப்படி தபால்கள்லாம் வந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் மேரி ஜான் பள்ளியிலிருந்து வந்த எந்த ஒரு தகவலையும் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதவாறு பார்த்துக்கிட்டா. ஒரு கட்டத்தில் பள்ளியிலிருந்து அவங்க அப்பாவுக்கு அலுவலகத்துக்கு ஃபோன் போயிடுது. அப்போ சொல்கிறாங்க, உங்கள் பொண்ணை நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலான் இருக்கீங்களா இல்லையா, எப்போ தான் அனுப்புவீங்கன்னு சொல்லி. அதை கேட்டதும் ஜான் அதிர்ந்து போயிட்டாரு. வேக வேகமாக அலுவலகத்திலிருந்து அவங்க மனைவியோட அலுவலகத்துக்கு போய் மனைவியும் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிற வழியில் ஜான் சொல்கிறாரு, எனக்கு நம்ம பொண்ணு மேரி படிக்கிற ஸ்கூல்லேருந்து இன்னைக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, உங்கள் பொண்ணை நீங்கள் ஸ்கூலுக்கு எப்போ தான் அனுப்புவீங்க, இந்த வருஷம் அவளை தேர்ச்சி செய்கிறதா வேண்டாமான்னு நீங்கள் சொல்கிற பதிலில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க.
மேரி வந்து அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறீங்க, எனக்கே இது ஆச்சரியமாக தான் இருக்குது. அவள் தினம் போயிட்டு வராளே, நான் தானே தினமும் அவளுக்கு சாப்பாட்டு பையில் சாப்பாடும் எல்லாமே எடுத்து நான் தானே வைக்கிறேன். தினமும் அவள் புக்கெல்லாம் பேக்கில் அடுக்கி வச்சிருக்கிறத நான் பார்க்குறேனே, நான் பார்க்குறப்பல வீட்டு பாடம் பண்ணிட்டு பேப்பர் மூடி வச்சிருக்கிறத நான் பார்க்குறேனே, புத்தகங்கள்லாம் எப்பவுமே அவள் வந்து நீட்டாக தான் வச்சிருக்காளே, எதுவும் இல்லையா, அவள் எப்பவும் படிக்க போகிற மாதிரி தானே இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரி, நம்ம வந்து இப்போ மேரிக்கு எந்த ஃபோனும் பண்ண வேணாம், நம்ம நேராக வீட்டுக்கு போய் பார்க்கலாம், என்னதான் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஜானும் ஜானோட மனைவியும் வேகமாக விரைந்து மேரி இருக்கும் வீட்டுக்கு வராங்க. அங்கே அவங்க பார்க்கும்போது வீடு வந்து உள்ள தாழ் போட்டிருந்துச்சு. அப்போ ஒரு வேளை பள்ளியில் சொன்னது சரிதான், மேரி வந்து பள்ளிக்கு போகிறதே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட முயற்சி செய்கிறாங்க. வேணா கதவை யாருமே திறக்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது, ஒருவேளை மேரி தூங்கிட்டாலா இருக்குமோ, அதுதான் கதவை திறக்கலையோன்னு நினச்சிட்டு அவங்க ஜன்னல் பக்கம் போய் ஜன்னல் பக்கமாக தட்டுறாங்க. மேரி மேரி, நான் தான் ஜான் வந்திருக்கேன், அப்பா கதவை நீக்குமா கதவை நீக்குமான்னு அவங்க அப்பா தட்டுறாரு. மேரிட்டு இருந்து எந்த ஒரு சத்தமும் வரல. அவங்க அம்மா உடனே ஃபோன் பண்ணுறாங்க. உள்ள டெலஃபோன் பெல் வந்து ரிங் ஆகுது. ஆனால் மேரி வந்து ஃபோனை எடுக்கவே இல்லை. நான் தாம்மா அம்மா, கதவை நீக்குமா கதவை நீக்குமான்னு மேரியோட அம்மா எவ்வளவோ முயற்சி செய்து கதவை தட்டுறாங்க. ஆனால் மேரி வந்து நீக்கவே இல்லை. மெல்லிதான் ஒரு குரலில் உள்ளேருந்து மேரி பேசுகிறா, இன்னும் மணி மூணு ஆகலையே, பள்ளி பெல்லு அடித்தா தான் நான் வந்து க கேட்டை நீக்கிடுவேன், அப்புறம்தான் நீங்களாம் உள்ளே வரணும்னு சொல்கிறான். விளையாட்டுக்கு தான் பொண்ணு பேசுகிறான்னு சொல்லிட்டு, ஏன் நீ ஸ்கூலுக்கு போகலின்லாம் உன்னை கேட்க மாட்டோம், நீ கதவை நீக்கிடுன்னு சொல்கிறாங்க. யார் சொன்னா? நான் ஸ்கூலில் தான் உட்காந்துருக்கேன், ஸ்கூலில் தான் படிச்சுட்ருக்கேன், சத்தம் போடாதீங்க, படிக்கும்போது சத்தம் போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி மேரி சொல்கிறா. இதை கேட்டதும் அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. மகளுக்கு என்ன நடக்குதுன்னே புரியாமல் குழம்பி போய் ஜானும் மனைவியும் நின்னாங்க. மேரி கதவு நீக்கு மேரி, எதா இருந்தாலும் அப்பாவும் அம்மாவும் உள்ளே வந்து பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேரி வந்து அது காதிலே போட்டுக்கல. அவள் தனியாகவே அவள் வீட்டு படங்களை உரக்க கத்தி கத்தி பேச ஆரம்பிச்சிட்டா. ஏதேதோ ரைம்ஸ் எல்லாம் பாட ஆரம்பிக்கிறா, ஏதேதோ கணக்குகள்லாம் அவளுக்கு அவளே பேச ஆரம்பிச்சிடறா. பேசும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஜன்னல் வழியாக பார்க்க நேர்ந்தது. என்ன அப்படின்னா, அவளோட பிறந்த நாளுக்கு ஜான்சி வாங்கி கொடுத்துருந்த ஒரு பொம்மையை பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு சேர்ல, ஜான்சி உனக்கு அங்கே போர்டில் மேம் எழுதி போடுறாங்களே அந்த கணக்கு புரியுதா, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்புறம் பொம்மை ஏதோ பேசின மாதிரி அவளாக கற்பனை செஞ்சுட்டு, ஓ வீட்டுக்கு போய் எனக்கு சொல்லி கொடுக்குறியா, சரி சரி நம்ம முதல்ல இங்கே பள்ளிக்கூடத்துலேருந்து வீட்டுக்கு போயிடலாம், அப்புறமா நம்ம விளையாண்டுட்டு படிக்கும்போது நீ எனக்கு இது சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு அந்த பொம்மையை பார்த்து பேசுகிறா.